யோனாவுடைய புஸ்தகம் 1 அதிகாரம் 9 வசனம் வாசிங்க.
அதற்கவன், நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன் என்றான்.
ம் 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 இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? யோனா என்ன தெரியுமா அடிச்சு விட்றான். நான் யாரு தெரியுமா? எபிரேயன். அப்படின்னா என்ன? நான் தான் யூதன், எங்களுக்கு தான் தேவன். சமுத்திரத்தையும் பூமியை உண்டாக்குன அப்படின்னு அர்த்தம் என்ன? உங்க தேவன் தேவன் கிடையாது, எங்க தேவன் தான் மெய்யான தேவன். நான் யாரு தெரியுமா? அந்த கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அப்படிதான். ஓய் நீர் காட்டு கத்து கத்தாதே. நான் யார் தெரியுமா? கிறிஸ்தவன். நான் யார் தெரியுமா? அவரை விசுவாசிக்கிறேன். நான் யார் தெரியுமா? ரட்சிக்கப்பட்டிருக்கேன், இல்ல ரட்சிக்கப்படுவேன். யோனா அதான் சொல்றார், நான் யாரு? தேவனுக்கு பயப்படுறேன். தேவனுக்கு பயப்படுற மனுஷனா? இல்ல, தேவனுக்கு பயப்படுற மனுஷனா போச்சுன்னு இடத்துக்கு போயிருக்கணும். அங்க நினிவேக்கு போகாம தர்ஷீசு ஓடினார். இப்ப ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ மனம் திரும்ப ரட்சிக்கப்படு. நீங்க என்ன சொல்றீங்க? நான் தேவனுக்கு பயப்படுறவன், நான் கிறிஸ்தவன், பிறகு ரட்சிக்கப்படுவேன். இல்ல, என்ன ஆகுது? பயங்கரமான சம்பவம் நடக்குது. 1 அதிகாரம் 12வது வசனம் வாசிங்க.
நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விடுங்கள், அப்பொழுது சமுத்திரம் உங்களுக்கு அமர்ந்திருக்கும்.
ம் ம்
என் நிமித்தம் இந்த பெரிய கொந்தளிப்பு உங்கள் மேல் வந்ததென்பதை நான் அறிவேன் என்றான்.
யோனா தான் கர்த்தருக்கு பயப்படுறேன்னு சொல்லி மக்கள் மத்தியில ரொம்ப பெருசா பேசிடலாம். ஆனா தேவன் புயலை அனுப்புறதுக்கு காரணமே யாரு? யோனா தான். வாழ்க்கையில ஆபத்தையும் சோதனையும் அனுப்புறதுக்கு காரணம் யாரு? யோனா தான். உங்க வாழ்க்கையை நீங்க பாருங்க, தட்டுமுட்டு வருது, அடிபடுது, காயப்படுது, சண்டை வருது, பிரச்சனை வருது, தேவ பாதுகாவல் இல்ல. காரணம் என்ன? நீங்க தான். உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி வைத்திருக்கும் போது சாத்தா உங்களை அணுக முடியாது. ஏன்? வீட்டுல சோதனை, வீட்டுல பிரச்சனை, தரித்திரம். நீங்க சொல்லிட்டு கேள, நான் விசுவாசி, நான் விசுவாசி. ஆனா விசுவாசின்ற எந்த குணமும் உங்ககிட்ட இல்ல. தேவனே என்ன செய்யறாரு? உங்க வாழ்க்கையில புயல் அனுப்புறார். அதே அதிகாரம் 4-5 வசனங்களை வாசிங்க.
கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார்.
ம்
அதனால் கடலிலே கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று.
ம் ம்
அப்பொழுது கப்பற்காரர் பயந்து அவனவன் தன் தன் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்து பாரத்தை லேசாக்கும்படி கப்பலிலிருந்து சரக்குகளை சமுத்திரத்தில் எறிந்து விட்டார்கள்.
ம் ம் பாருங்க, இப்ப முதல்ல என்ன சொன்னேன்? நீங்க உங்களை ஏமாத்திக்கிட்டுறீங்க, நான் விசுவாசி, இல்லை நான் ரட்சிக்கப்படுவேன், எனக்கு கிறிஸ்து யாருன்னு தெரியும். நீ அடுத்து என்ன? இந்த மாயமாலமான வாழ்க்கையினால உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே சோதனையை வர வைக்கிறீங்க, வீட்டில் கஷ்டமும் நஷ்டமும். அடுத்து என்ன? அந்த சோதனை உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க குடும்பத்துல உள்ள மனைவியை பிடிக்கும், பிள்ளையை பிடிக்கும், குடும்பத்தை தாய் தகப்பனை பிடிக்கும். இங்க பாருங்க, அந்த யோனாவினால அவனுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, கப்பலே உடையக்கூடிய நிலைமை, வீடே நாசமா போற நிலைமையில இருக்கு. இப்போ வீட்டுல தேவ சமாதானமே இல்லை. அப்ப அந்த வீடே உடையக்கூடிய நிலைமையில இருக்கு. காரணம் என்ன? நீங்க தான் காரணம். மனம் திரும்ப விருப்பம் கிடையாது, ரட்சிக்கப்பட விருப்பம் கிடையாது, விட வேண்டியதை விட விருப்பம் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் எல்லாம் வெளியில போடத்தக்கவாறு சிலர் சொல்லுவாங்க, எப்படி 2 கிலோ ஆட்டோ அரிசி வாங்கிட்டு வந்தோம், நல்ல சமைக்கலாம் எல்லாம் பண்ணும்போது அங்க பிரச்சனை வருது, அப்படியே தூக்கி குப்பையில போட்டு சாப்பிட மாட்டோம்.
இங்க என்ன, கப்பல் இருக்கிற பொருள் எல்லாம் தூரத்துக்கு போடுறாங்க. யோனாவுடைய பொருள் மட்டுமா போகுது? இல்ல, மற்றவருடைய பொருட்கள் எல்லாம் என்ன போடுது? இந்த கடல்ல போடுறாங்க. ஒண்ணு இல்லாம போகுது. நீங்க ஒரு ஆளு மனம் திரும்பாம ரட்சிக்கப்படாம இருக்கிறதுனால சோதனையை உங்களுக்கும் வாங்கி வீட்டுல தரித்திரமும் பிள்ளைகளுக்கு சாபமும் மனைவிக்கு சாபமும் இல்ல புருஷனுக்கு சாபத்தையும் வாங்கி வீடு நாசமா இருக்கு. வந்து நம்மள்ட்ட மட்டும் புலம்புறது, ஏதோ பெரிய பக்திமான் போலையும் அவங்க யோபு போலையும் அவங்களுக்கு வாழ்க்கை சோதனை போலையும். இல்ல, நீ வேதத்துக்கு மாறான ஒரு வாழ்க்கை உடையவன், நீ அந்தரங்க பாவி, எல்லாத்தையும் வச்சுட்டு எனக்கு இந்த சோதனை சொல்றா. இல்ல, என் தேவன் தெளிவா சொல்றார். உங்களுக்கு தெரியணும், என் வாழ்க்கையில புயல் அடிக்கி, என் குடும்பத்துல புயல் அடிக்கி, காரணம் நான் தான், நான் தான். அதை உணர்ந்து மனம் திரும்பணும். இறுதி இல்லாத ஜனங்கள் விட வேண்டியதை விட மனசு கிடையாது, ஆனா சுகபோகமா இருக்கணும்.